கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த நேரத்திலேயும் இந்த தமிழ் வேத ஆராய்ச்சிக்கு கர்த்தராகியிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த பதிவிலும் தொடர்ந்து வருகிற பதிவுகளிலும் நாம் வேதத்தில் உள்ள முக்கியமான ஒரு பகுதியை ஆராயப் போகிறோம். பரிசுத்த வேதாகமத்தின் வெளிப்படுத்தின விசேஷம். பரிசுத்த வேதாகமத்தில் வெளிப்படுத்தின விசேஷம் என்பது வேதத்தின் கடைசி புத்தகமும் ஒரே தீர்க்க தரிசன புஸ்தகமும் ஆகும். அநேகர் இதை பயந்து படிக்கிறதில்லை. இதை படித்தா பயமாக இருக்குது, அது புரிகிறதில்லை அப்படி என்று அநேகர் அதை நினைத்து ஏராளமான பேரெடுத்து நான் பேசியிருக்கிறேன், பழகி இருக்கிறேன். வேத புஸ்தகத்தில் உள்ள வெளிப்படுத்தின புஸ்தகம் அவர்களுக்கு ஒரு சீல்டு புக், ஒரு முத்திரிக்கப்பட்ட புத்தகத்தை போல் இருக்கிறது. எங்களுடைய ஜெபத்தோடு கூடிய தாகம் என்னவென்றால், இந்த எல்லா பதிவுகளையும் மக்கள் கவனமாக கேட்கும்போது வெளிப்படுத்தின விசேஷம் என்பது ஒரு சீல்டு புக்காக அல்ல, ஒரு திறந்த புத்தகமாக எல்லாருக்கும் போய் சேர வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தோடும் மிகுந்த ஜெபத்தோடும் இந்த பதிவினை நாங்கள் பதிவிடுகிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். முதலாவதாக வெளிப்படுத்தின விசேஷம் என்றால் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேணும். இது தேவனாகிய கர்த்தர் இயேசு கிறிஸ்துவுக்கு அளித்த ஒரு செய்தி. இயேசு கிறிஸ்து தம்முடைய தூதனை அனுப்பி தம்முடைய ஊழியக்காரனாகிய யோனா யோவானுக்கு வெளிப்படுத்தின ஒரு விசேஷம். எனவே தான் இதுக்கு வெளி வெளிப்படுத்தின விசேஷம் என்ற பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இயேசு தம்முடைய ஊழியத்தில் யோவான் சுவிசேஷத்தில் குறிப்பாக சொல்லும்போது, பிதாவும் நானும் ஒன்றாயிருக்கிறோம், பிதா செய்கிறதை குமாரன் வெளிப்படுத்துகிறார், பிதாவிடத்தில் கண்டதையும் கேட்டதையும் மட்டுமே பிதா குமாரன் செய்கிறார் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் பிதாவாகிய தேவன் இயேசுக்கு மறைத்த ஒரே ஒரு விஷயம் இயேசுடைய இரண்டாம் வருகை மட்டும். இந்த புத்தகத்தில் இயேசுடைய இரண்டாம் வருகையும் அதை தொடர்ந்த காரியங்களும் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. வெளிப்படுத்தின விசேஷத்தின் நோக்கமே அதுதான். சபை எடுத்துக்கொள்ளப்படுகிறதும் கர்த்தரோடு வாழுகிறதும் வேதத்துடைய முக்கியமான பகுதி. எனவே நாம் அதை அறிந்து கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். பரிசுத்த ஆவியானவர் அதை நமக்கு வெளிப்படுத்தி தருவாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். முதலாவதாக இதை எழுதினது திவ்ய வாசகனாகிய யோவான் என்று எழுதியிருக்கிறது. இவர் ஏ இயேசுவின் சீஷர்களில் மிகவும் இளைஞர், இயேசுவால் நேசிக்கப்பட்டவர், அன்பின் சீஷன் என்று பெயர் பெற்றவர். வேதத்தில் உள்ள யோவான் சுவிசேஷம் ஒன்று யோவான், ரெண்டு யோவான், மூன்று யோவான் ஆகிய நிருபங்களையும் எழுதினவர். இவர் இந்த வசனங்களை எழுதும்போது தேவ வசனத்தை நிமித்தம் நான் பத்மோ என்னும் தீவில் இருந்தேன் என்று எழுதுகிறார். ஏன் இவர் பத்மோ என்ற தீவுக்கு போனார் என்றால், ஏ நம்ம சரித்திரம் சொல்லுகிறது, இயேசுடைய சீஷர்களில் இவரை தவிர எல்லாரும் இரத்த சாட்சிகளாக மரித்திருக்கிறார்கள். பேதுருவுக்கு சிலுவையில் அறையப்பட்டு மரிக்க வேண்டும் என்ற தீர்ப்பு வந்தபோது அவர் எம்பெருமான் இயேசுவை போல சிலுவையில் அறையப்படுறதுக்கு நான் பாத்திரம் அல்ல, எனவே என்னை தலைகீழாக சிலுவையில் அறையுங்கள் என்று சொன்னதாகவும், பேதுருவை தலைகீழாக சிலுவையில் அறைந்ததாகவும், அந்திரேயாவை எக்ஸ் வடிவத்திலும் சிலுவையில் அறைந்ததையும் நாம் சரித்திரத்தில் பார்க்கிறோம். இந்த யோவானுக்கு அந்த காலத்து ராயன் தீர்ப்பு கூறி கொதிக்கிற எண்ணெயிலே போடப்பட வேண்டும் என்பதும், கொதிக்கிற எண்ணெயிலே போடும்போது இவர் மரிக்காமல் தண்ணீரிலே மீன் நீந்துவது போல நீந்தினார், ஆகையால் இவரை கொல்ல முடியாது என்று அறிந்து இவரை பத்மோ என்ற தீவுக்கு நாடு கடத்தினதாக சரித்திரம் சொல்லுகிறது. இந்த பத்மு தீவில் அவர் இருக்கும்போது தான் இந்த காட்சிகளை தேவன் அவருக்கு காட்டியிருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யோவான் சொல்லுகிறார், இதை வாசிக்கிறவர்களும் இதை தியானிக்கிறவர்களும் இதன்படி செய்கிறவர்களும் பாக்கியவான்கள் என்று. இயேசு சொன்னார், வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று எண்ணுகிறீர்களே, என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவர்களும் அவைகளே என்றார். நாம் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள வேணும். ஏற்று இயேசுவை பற்றிய சாட்சியை வேத வசனங்களிலிருந்தும் தீர்க்க தரிசனங்களிலிருந்தும் அறிந்து கொள்ள வேண்டும் என்பது தேவனுடைய சித்தம். எனவே இந்த புத்தகமானது நமக்கு வெளிப்படுத்தப்பட்டது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த வேத வெளிப்படுத்தின விசேஷத்தை அதிகாரம் அதிகாரமாகவோ வசனம் வசனமாகவோ யார் படித்தாலும் இது புரியவே செய்யாது. வெளிப்படுத்தின விசேஷம் என்பது ஒரு ஃப்ரூட் சலாட். ஏராளமான பழங்களை வெட்டி ஒரு குவியலாக வைத்து அந்த குவியலிலிருந்து ஒவ்வொரு பழமாக எடுத்து சாப்பிட்றது போல இதில் ஏராளமான கருத்துங்கள் அங்கங்கே ஸ்கேட்டடா குழப்பம் அங்கங்கே எழுதியிருக்கிறது. இதை நாம் புரிய வேண்டுமானால் எல்லா வெளி வெளிப்படுத்தின விசேஷத்தின் முழு புத்தகத்தையும் ஏராளமான முறைகள் உட்கார்ந்து படிக்க வேணும். அநேக முறைகள் படிக்கும்போது ஆங்காங்கே ஆங்காங்கே சில கருத்துக்கள் ஒருமித்து வர்றதை புரிய முடியும். அவ்விதமாக படித்தால்தான் இந்த வேத வெளிப்படுத்தின விசேஷத்தின் முழு கருத்தையும் நாம் புரிந்து கொள்ள முடியும். உதாரணமாக ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் இதோ மேகங்களுடனே கூட வருகிறார் என்று எழுதியிருக்கிறது. ஒன்றாம் அதிகாரத்துக்கும் மேகங்களுக்கு கூட வர்றதுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. மேகங்கள் மேலே வருகிறது ஏழு கடைசியில் தான் நடக்குது. இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்திலேயும் இதோ சீக்கிரமாய் வருகிறேன் என்கிறார். அப்படி என்றால் அதிகாரம் அதிகாரமாகவோ வசனம் வசனமாகவோ படித்தால் இது புரிய முடியாது. ரெண்டாவது, அதே ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் கண்கள் யாவும் அவரை காணும் என்று சொல்லியிருக்கிறது. முழு வேதத்திலேயும் எல்லா கண்களும் கண்ட ரெண்டே ரெண்டு விஷயம். ஒன்று, இயேசு சிலுவையில் அறையப்படும் போது ஆறாம் மணி நேரம் முதல் ஒன்பதாம் மணி நேரம் வரையிலேயும் பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று. நம்ம பார்க்கும்போது எப்போது நமக்கு பகலாக இருந்தால் பூமியின் மறுபக்கம் அமெரிக்கா போன்ற தேசங்களில் இரவாக இருக்கும். ஒரு விஷயத்தை ஒரே நேரத்தில் எல்லா இடத்துலையும் காண முடியாது. ஆனால் இயேசு சிலுவையிலே தொங்கின போதே பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று. அதே போல இயேசு மேகங்களில் வருகிறதையும் எல்லாரும் காண்பார்கள். அப்படி என்றால் முழு உலகத்திலே உள்ள மக்கள் காணத்தக்க விதத்தில் இயேசு மேகங்கள் மேல் வருவார். அதற்கும் ஒன்றாம் அதிகாரத்துக்கும் தொடர்பு கிடையாது. இயேசு அப்போஸ்தலர் ஒன்றாம் அதிகாரத்திலே பரத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படும் போது சீஷர்கள் பார்த்து கொண்டிருக்கையில் வெண்ணுடை தரித்த ரெண்டு பேர் அவரிடத்தில் வந்து, கலிலேயராகிய மனுஷரே, நீங்கள் ஏன் வானத்தை அண்ணாந்து பார்க்கிறீர்கள்? உங்களிடத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்ட இந்த இயேசுவானவர் எப்படி உங்கள் கண்களுக்கு முன்னாக எழுந்தருளி போனாரோ அப்படியே வருவார் என்றார்கள். இயேசு மேகங்கள் மேல் போனார், அப்படியே மேகங்கள் வருவார் என்று விசுவாசிக்கிறோம். அதுவும் இப்போது நடக்கிறது கிடையாது. அதோடு கூட அவர் கண்கள் யாவும் அவரை காணும், அவரை குத்தினவர்களும் அவரை நோக்கி பார்ப்பார்கள் என்று எழுதியிருக்கிறது. இயேசுவை குத்தினவர்கள் யூதர்கள், அவர்கள் வேறு அவரை நோக்கி பார்ப்பார்கள். ஆனால் இப்போது இல்லை. இந்த பதிவை நீங்கள் தொடர்ந்து படிக்கும்போது யூதர்கள் எப்போது இயேசுவை நோக்கி பார்ப்பார்கள், இயேசுவை மேசியாக ஏற்றுக்கொள்வார்கள் என்று நீங்கள் அறிய முடியும். எனவே தயவு செய்து வேத பிரியர்களுக்கு இது ஒரு பெரிய விருந்தாக இருக்கும். வேத பிரியர்கள் இதை தொடர்ந்து பாருங்க. வேத பிரியர்களாகி உங்கள் நண்பர்களுக்கு அறிமுகப்படுத்துங்க. இதன் மூலமாக நான் பெரிய நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யோவான் சொல்லும் போது கர்த்தருடைய நாளில் ஆவிக்குள் ஆனேன் என்று எழுதுகிறார். கர்த்தருடைய நாள் என்பது ஞாயிற்றுக்கிழமை. அந்த காலத்திலே ஓய்வு நாள் என்பது ஏழாம் நாள். தேவன் யாத்திராகமம் இருபதாம் அதிகாரத்திலே ஜனங்களுக்கு பிரமாணத்தை கொடுக்கும்போது ஆறு நாளைக்குள்ளே கர்த்தர் வேலை செய் எல்லா வானத்தையும் பூமியையும் அவைகள் எல்லாவற்றையும் உண்டாக்கி ஏழாம் நாளிலே ஓய்ந்திருந்தார். எனவே ஓய்வு நாளை அவர் ஆசீர்வதித்து பரிசுத்தப்படுத்தினார். ஓய்வு நாள் ஓய்வு நாளிலே யாதொரு வேலையும் செய்ய வேண்டாம். நீயானாலும் உன் குமாரனானாலும் உன் குமாரத்தியானாலும் உன் வாசலில் இருக்கிற அந்நியனானாலும் யாதொரு வேலையும் செய்ய வேண்டாம் என்றார். அந்த ஓய்வு நாள் பிரமாணத்தை தான் இயேசு அனுசரித்தார் இந்த உலகத்திலே மாம்சத்தில் இருக்கும்போது. ஆனால் நாம் இப்போது கொண்டாடுகிறது இயேசு உயிர்த்தெழுந்த நாள் ஆகிய வாரத்தின் முதல் நாள். அப்போஸ்தலர்கள் நடவடிக்கையில் அப்போஸ்தலர்கள் அனுசரித்தது அதே நாள் தான். இப்போ யோவான் கர்த்தருடைய நாமத்து நிமித்தமாக பத்மதீவுக்கு நாடு கடத்தப்பட்ட போது ஒரு கர்த்தருடைய நாளாகி ஓய்வு நாள் வருகிறது. அதிலே அவர் எருசலேமில் இருக்கும்போது நடந்த ஆராதனை யோசித்து பார்க்கிறார். அந்த நாட்களிலே கிறிஸ்தவ தலைமை ஸ்தானம் எருசலேமில் இருந்தது. பிரதான அப்போஸ்தலர்கள் எருசலேமில் இருந்தாங்க. அப்போ யோவான் பத்மதீவில் இருக்கும்போது அந்த கர்த்தருடைய நாளிலே நடந்த ஆராதனை யோசித்து பார்க்கிறார். அப்போது ஆவிக்குள்ளாகி கண்ட தரிசனமே வெளிப்படுத்தின விசேஷமாகும். அல்லேலூயா. அப்போது யோவான் ஏன் அதுக்காக ஆவிக்குள்ளாக வேணும்? யோவான் கர்த்தரோடு மூணு மூணரை வருஷம் ஊழியம் செஞ்சவர், பேய்களை துரத்தினவர், வியாதிகளை குணமாக்கினவர், இயேசுடைய கற்பனைகளை கேட்டவர், இயேசுடைய வார்த்தைகளை கேட்டவர். ஆனாலும் அந்த ஆவிக்குள்ளாகி அவர் கண்ட காட்சி மிகவும் பயங்கரமானது. இயேசுவோடு கூட இருந்தாலும் அவர் ஆவிக்குள்ளான காட்சி காண வேண்டுமானால் மறுபடியும் அவர் ஒரு ஆவிக்குள்ளாக ஒரு படியிலே போக வேண்டியது இருக்குது. நீங்கள் தொடர்ந்து இந்த சீரீஸை, இந்த செய்திகளை கேட்கும்போது ஆவிக்குள்ளாகிறதுடைய ரகசியத்தையும் ஒவ்வொரு ஆவிக்குள்ளான படிகளை போக்கு போகும்போதும் என்னென்ன ஆவிக்குரிய விசேஷங்கள் அவருக்கு அறிமுகப்படுத்தப்பட்டது, அவருக்கு வெளிப்படுத்தப்பட்டது நம்ம தொடர்ந்து பார்ப்போம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்போது யோவான் தன்னை வெளிப்படுத்துகிறார், தன்னை அறிமுகம் செய்கிறார், தான் யார் என்று. ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் என்ன சொல்லுகிறார்? உங்கள் சகோதரனும் இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் உபத்திரவங்களுக்கும் அவருடைய ராஜ்யத்துக்கும் அவருடைய பொறுமைக்கும் பங்காளியுமாகிய நான் என்று. அநேகருக்கு யோவான் என்றைக்கோ ஊழியம் செஞ்சார், நாம என்றைக்கு ஊழியம் செஞ்ச செய்கிறோம், அவருக்கும் நமக்கும் தொடர்பில்லை, அப்படிப்பட்ட எண்ணம் நோ நெவர், அப்படியே கிடையாது. பேதுரு, யாக்கோபு, யோவான், நாம் எல்லாரும் ஒரே சகோதரர்கள். நீங்க வெளிப்படுத்தல் விசேஷம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் கடைசி பல்ல பார்க்கும்போது யோவான் சொல்லுகிறார், இவைகளை எனக்கு காண்பித்த தேவ தூதரை வணங்கும்படி அவன் பாதத்தில் விழுந்தேன். அவன் என்னை தூக்கி எடுத்து, இப்படி செய்யாதே, உன்னோடும் இந்த உப புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறவர்களை கை கொள்களோடும் நானும் ஒரு ஊழியக்காரன் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் தேவ சித்தப்படி தேவ அழைப்பை பெற்று பரிசுத்தாவின் உதவியோடு கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற அத்தனை பேருக்கும் யோவான் சகோதரர், எனக்கும் சகோதரர் நான் விசுவாசிக்கிறேன். ஆனபடியினால் அவர் நம்முடைய சகோதரர் என்று தன்னை அறிக்கையிடுகிறார். அடுத்தபடியாக இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் உபத்திரவங்களுக்கு பங்காளி, இயேசு கிறிஸ்துவனுடைய ராஜ்யத்துக்கு பங்காளி, இயேசு கிறிஸ்துவனுடைய பொறுமைக்கு பங்காளி. அநேகர் நமக்கு உபத்திரவத்துக்கு பங்காளியாக பிடிக்காது, பொறுமைக்கு பங்காளியாக பிடிக்காது, ஆனால் ராஜ்யத்துக்கு பங்காளியாக வேண்டும் என்று விரும்புகிறோம். அப்படி அல்ல. ராஜ்யத்துக்கு பங்காளிகள் ஆகிறவர்கள், ஆக விரும்புகிறவர்கள் இயேசு கிறிஸ்து நிமித்தவர் உபத்திரவத்துக்கும் பங்காளியாக வேணும், அவருடைய ராஜ்யத்துக்கும் பங்காளியாக வேணும், அவருடைய பொறுமைக்கும் பங்காளியாக வேணும். இது இயேசு கிறிஸ்து தம்முடைய ஊழியத்திலே பேதுருவிட்ட சொன்னார். யோவான் பதிமூன்றாம் அதிகாரத்தில் கர்த்தருடைய பந்தி ஆசரிக்கும் போது அந்த கடைசி ராப்போஜனத்தில் இயேசு சீஷருடைய கால்களை கழுவுகிறார். அப்போது பேதுருவிடத்தில் வந்தபோது சொல்றார், நீர் ஒரு காலிங்கால கழுவக்கூடாது. அப்ப இயேசு சொல்லுகிறார், எப்பொழுது இந்த ரகசியத்தை அறியாய், பின்பு அறிவாய், நான் உன்னை கழுவாவிட்டால் உன்னிடத்தில் எனக்கு பங்கு இல்லை என்று. உன்னிடத்தில் எனக்கு என்னிடத்தில் உனக்கு பங்கு இல்லை என்று சொன்னோன்னு அவர் பயந்து போய், ஆண்டவரே என் காலை மட்டும் இல்லை, என் தலையையும் கழுவையும் உடம்பெல்லாம் கழுவுன்னு ஒப்பு கொடுத்தார். அப்படி என்றால் இயேசு கிறிஸ்துவுக்கு நாம் பங்காளிகள் என்பதை இயேசுவே பேதுரு பேதுருக்கு சொன்னார். இன்னும் எபிரேய நிருபம் பத்தாம் அதிகாரம் முப்பத்தொன்று முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வசனங்களில எபிரேய நிருபக்காரன் சொல்லும்போது, நீங்கள் ஆதியில் கொண்டிருந்த ஆனந்த பாக்கியம் எங்கே? நீங்கள் அன்றைக்கு கிறிஸ்துவ நிமித்தமாக நிந்திக்கப்படுவதற்கும் நிந்திக்கப்பட்டவர்களுக்கும் பங்காளிகளாயிருந்தீர்கள் என்று சொல்லுகிறார். அப்போ தேவனுடைய நாமத்திலே ஊழியம் செய்கிற ஊழியர்கள் அந்த காலத்திலே உள்ளவர்களும் இந்த காலத்திலே வருகிறவர்களும் கர்த்தருக்கு இருக்கிறவர்களும் கர்த்தருக்கு சித்தமானால் இனிமேல் வருகிறவர்களும் தே சகோதரர்கள் என்ற ஒரு அறிவு நமக்கு இருக்க வேணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதைத்தான் அந்த காலத்து விசுவாசிகள் மகிழ்ச்சியோடு கொண்டாங்க.
எபிரேயர் நிருபக்காரன் பத்தாம் அதிகாரத்தில் சொல்றார், முப்பத்தி மூணாம் வசனத்தில், அன்றைக்கு உங்கள் ஆனந்த பாக்கியத்தை நிமித்தம் உங்கள் ஆஸ்திகளை மகிழ்ச்சியோடு கொள்ளையிட கொடுத்தீர்கள் சொல்றார். ஆஸ்திகளை கொள்ளையிட கூட கொடுத்துருக்காங்க. அப்போஸ்தலர் அஞ்சாம் அதிகாரம் கடைசி வசனத்தில் அப்போஸ்தலர்கள் சிறைச்சாலையை விட்டு வெளியே வரும்போது அவருடைய நாமத்தின் நிமித்தம் உபத்திரவப்படுகிறதையும் பாக்கியம் என்று எண்ணினார்களாம். அந்த அனுபவம் இன்றைக்கு இருந்தால் நலமாக இருக்கும். அல்லேலூயா. அடுத்தபடியாக அது இயேசு அந்த யோவான் ஒன்றாம் அதிகாரத்தில் அவர் இயேசுவுடைய உயிர்த்தெழுந்த சாயலை பார்க்கிறார். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பின்பு யோவான் இருபத்தி ஓராம் அதிகாரத்தில் கலிலேயா கடற்கரையில் யோவானை பார்த்தார். அப்போதெல்லாம் அவர் பயப்படலை. ஆனால் இந்த இயேசு பரலோகத்துக்கு போய் நித்திய பிரதான ஆசாரியன் பிதாவினாலே நாமம் தரிப்பிக்கப்பட்டு இப்போது யோவானுக்கு காட்சி கொடுக்கும் போது அவருடைய காட்சி வித்தியாசமாக காணப்படுகிறது. அவருடைய தலையும் அவருடைய வயிறும் வெண் பஞ்சை போலவும், அவருடைய முகம் சூரியன் வல்லமையாய் பிரகாசிக்கிற சூரியனை போலவும், அவருடைய கண்கள் அக்கினி தீபங்கள் போலவும், அவர் தலை முதல் கால் வரை நிலையங்கி தரித்தவராக அவருடைய கண் அவருடைய கால்கள் அக் உலைக்களத்தில் காண்ட வெண்கலம் போலவும் இருக்கிறது. அவருடைய சத்தம் பெருவெள்ள இரைச்சல் போல இருக்கிறது. இதை நான் அதிகமாக விவரிக்க விரும்பவில்லை. ஆனால் ஒன்று, இயேசு கிறிஸ்து மாமிசத்தில் இருந்த நாட்களிலும் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பின்பு சீஷர்கள் வெளிப்பட்டதை விடவும் பரலோகத்துக்கு போயிட்டு அவர் தன்னை வெளிப்படுத்தும் போது அது ஆச்சரியபரமாக காணப்படுகிறது. மத்தேயு சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரத்திலேயும் மார்க்கு ஒன்பதாம் அதிகாரத்திலேயும் இயேசு மறுரூப மலையிலே மர் காட்சி கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். பேதுரு, யாக்கோபு, யோவானுக்கு அங்கே இந்த யோவான் இருந்திருக்கிறார். அப்போது அவருடைய முகம் வல்லமையாய் பிரகாசிக்கிற சூரியனை போல இருந்தது. அவருடைய வஸ்திரம் எந்த வண்ணானாலும் வெளுக்கக்கூடாத வெண்மையாக இருந்தது என்று எழுதியிருக்கிறது. அதே அனுபவத்தை இங்கே எடுத்து காட்டுறார். அவருடைய கண்கள் ஒரு அக்கினி தீபங்கள் போல இருந்தது. அப்படி என்றா அவருடைய கண்கள் மாமிசத்தை எரிக்கத்தக்கதாக அக்கினி தீபம் போன்ற மனித மனுஷனுடைய இருதயத்திற்கு உள்ளே இருக்கிறது அறியத்தக்கதாக அப்படிப்பட்ட ஒரு வல்லமை உள்ள கண்களாக இருந்தது. இயேசு அன்புள்ளவர், இயேசு இரக்கம் செய்கிறவர், இயேசு ஆசீர்வதிக்கிறவர், இயேசு சுகப்படுத்துகிறவர், எல்லாம் உண்மைதான். அதே சமயத்தில் எபிரேய நிருபக்காரன் சொல்கிறது போல இயேசு பட்சிக்கிற அக்கினி என்பதையும் விசுவாசிகள் ஊழியர்கள் மறந்து விடக்கூடாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எனவே அவருடைய கண்கள் அக்கினி ஜுவாலையை போல இருந்தது. யோவான் ரெண்டாம் அதிகாரம் கடைசியில இயேசுவை பற்றி சொல்லும்போது அவர் மனுஷருடைய இருதயத்துக்கு உள்ளே இருக்கிறவைகளை அறிந்தபடியினால் மனுஷனை குறித்து ஒருவரும் அவருக்கு சாட்சி சொல்ல தேவையில்லை என்று எழுதியிருக்கிறது. நாம் ஒவ்வொருவரையும் அவர் ஏ டு இசட் முற்றுமாக அறிந்திருக்கிறார். நம்முடைய நினைவு, நம்முடைய பேச்சு எல்லாம் அவர் அறிந்திருக்கிறார். இந்த அறிவு இருந்தால் அநேகர் சில அநேக பாவங்களுக்கு தப்பி அவரோடு நெருங்கி ஜீவிக்க முடியும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அடுத்தபடியாக ஒன்றாம் அதிகாரத்தில் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தம்முடைய இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களை நம்மை கழுவி நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கினார் என்று எழுதியிருக்கிறது. இந்த ராஜாக்களும் ஆசாரியர்களும் என்றதை நான் கொஞ்சம் விவரிக்க விரும்புகிறேன். காரணம், பழைய ஏற்பாட்டு காலத்தில் ராஜாவா அபிஷேகம் த வேற, ஆசாரிய அபிஷேகம் வேற. ஒருவரை ராஜாவாக அபிஷேகம் பண்ணினா அவர் ராஜாவாக மட்டும்தான் இருக்க முடியும். ஒருவரை தீர்க்கதரிசியாக அபிஷேகம் பண்ணினா அவர் தீர்க்கதரிசி ஊழியத்தை செய்ய வேணும். ஒருவருக்கும் ராஜாவாகவும் தீர்க்கதரிசியாக இருக்கத்தக்க அபிஷேகம் பழைய ஏற்பாட்டில் கிடையாது. இன்னும் சில சொல்ல போனால், ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்ட சவுல் ஜனங்களுக்கு பயந்து ஜனங்களை தனக்காக வைத்துக்கொள்ள விரும்பி தீர்க்கதரிசியாகி சாமுவேல் செல்ல செலுத்த வேண்டிய பலியை செலுத்தினபடியினால் அவருக்கு வந்த தண்டனை என்ன? ராஜபாரத்தை இழந்தான். யெரொபெயாம் தன்னைத்தானே ராஜாவாக்கி கொண்டார். யெரொபெயாம் ஒன்று ராஜாக்கள் பதினாலாம் அதிகாரத்தில் பலி செலுத்த வந்தான். அவனுடைய கை அவனை பக்கம் திருப்பக்கூடாமல் முடங்கி போயிற்று. உசியா எல்லாரும் அறிந்தது, நல்ல ராஜா. அவன் பலப்பட்ட போது மகா பரிசுத்த ஸ்தலத்திலே ஆசாரியர்கள் மட்டும் செய்ய வேண்டிய தூப கலசத்தை எடுத்துக்கொண்டு தூபங்காட்ட போனான். ஆசாரியர்கள் எண்பது பேரும் பின்னாடி போய் விளக்கணும் போகிறோம். அவன் கேட்கல, அவன் நெற்றியிலே குஷ்டம் கண்டது. இதே எனவே ஒருவர் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டாலும் அவர் ராஜாவாகத்தான் இருக்க வேணும். ஆனால் தேவன் நம்மை ராஜாக்களும் ஆசாரியரும் ஆக்கினாராம். இந்த ரகசியத்தை நாம் அறிய வேணும். இதைத்தான் மெல்கிசேதேக்கின் முறைமை என்று எழுதியிருக்கிறது. நூற்றி பத்தாம் சங்கீதம் நாலாம் வசனத்தில் இயேசுவை பற்றி சொல்லும்போது, நீர் மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி என்றென்றைக்கும் பிரதான ஆசாரியராக இருக்கிறீர் என்று எழுதியிருக்கிறது. இயேசு பிறப்பிலே ஒரு யூதன், எல்லாருக்கும் தெரியும். யோவா ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்தில் யாக்கோபு தன்னுடைய பிள்ளைகளை குறித்து ஆசீர்வதிக்கும் போது யூதாவுக்கு ராஜரீகத்தை வாக்கு பண்ணுகிறார். சமாதான கர்த்தர் யூதாவிலிருந்து வருவார் என்று சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்து மத்தேயு சுவிசேஷத்தில் பிறந்தபோது கிழக்கில் இந்த சாஸ்திரிகள் யோ ஏரோடத்தில் ஏரோது இடத்தில் வந்து யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் என்று என்று கேட்டார். அப்போ இயேசு யூத குலத்தில் பிறந்தார், ராஜா. இயேசுவை அவர் நியாய நியாயம் விசாரித்த பிரதான ஆசாரியர்கள் கேட்கிறாங்க, நீ யூதர்களுடைய ராஜாவா என்று. பிலாத்து கேட்கிறார். பிலாத்து கேட்கிறதுக்கு நீ சொல்கிறபடிதான் என்று இயேசு தன்னை ராஜா என்று ஒத்துக்கொண்டார். அப்படி என்றால் இயேசு எப்படி பிரதான ஆசாரியனாக முடியும்? அதுதான் மெல்கிசேதேக்கின் முறைமை என்பது. ஆதியாகமம் பதினாலாம் அதிகாரத்தில் மெல்கிசேதேக்கு என்ற ஒரு நபர் அறிமுகப்படுத்தப்படுகிறார். ஆபிரகாம் ராஜாக்களை முறியடித்து வரும்போது மெல்கிசேதேக்கு என்ற ஒருவர் அப்பமும் திராட்சரசமும் கொண்டு வந்து ஆபிரகாமை ஆசீர்வதிக்கிறார். ஆபிரகாம் அவருக்கு எல்லாவற்றிலும் தசமபாகம் கொடுக்கிறார். அவர் அதை ஏற்றுக்கொள்கிறார். இதை எபிரேய நிருபக்காரன் எபிரேயர் ஏழாம் அதிகாரத்தில் சொல்லும்போது இந்த மெல்கிசேதேக்கு சா ஆதாம் ஆதியாகமத்தில் எழுதியிருக்குது, இந்த மெல்கிசேதேக்கு சாலேமின் ராஜாவும் உன்னதமான தேவனுடைய ஆசாரியனுமாயிருந்தான். ஒருவர் ஒரு ராஜாவாகவும் ஆசாரியனாகவும் இருக்க முடியாது. It is impossible. ஆனால் மெல்கிசேதேக்கை குறித்து அப்படி எழுதியிருக்கிறது. அந்த மெல்கிசேதேக்கை குறித்து எபிரேய நிருபக்காரன் சொல்லுகிற போது இவன் தகப்பனும் தாயும் வம்ச வரலாறும் இல்லாதவன் என்று சொல்லுகிறார்.
ஒரு நபருக்கு நிச்சயமா தகப்பனும் தாயும் வம்ச வரலாறும் இல்லாமல் இருக்க முடியாது. தேவன் இந்த மெல்கிசேதேக்கை தேவகுமாரனாகிய இயேசுக்கு ஓமானமாய் அறிவிக்க விரித்த விரும்பினபடியினால் அவருடைய ஜென்மம், தாய், தகப்பன், அவருடைய குடும்ப பின்னணியை வேதத்தில் எழுத அம்ம பரிசுத்த ஆவியானவர் ஒத்துக்கொள்ளவில்லை, அனுமதிக்கவில்லை என்பதுதான் அதோட அர்த்தம். இயேசுவுக்கும் யோசேப்பும் மரியாளும் தாயும் தகப்பனும் அல்ல. நாம் எல்லாரும் அறிவோம், இயேசு உன்னதமான தேவனுடைய குமாரன். இயேசுக்கு மரியாள் ஒரு தாய் என்பது சரீரத்திற்காக. எப்படி நிருபக்காரன் சொல்லுகிறார், நான் உலகத்திலே உம்முடைய குமாரனை உலகத்திலே பிரவேசிக்க பண்ணும்போது அவருக்கு ஒரு சரீரம் தேவை, அதற்காக மரியாள் வந்தாள். எனவே இந்த மெல்கிசேதேக்கு இயேசுவுக்கு ஒப்பானவராக அறிவிக்கப்படுத்தப்பட்டபடியினால் அவருடைய தகப்பனும் தாயும் வம்ச வரலாறும் வேதத்தில் எழுதப்படவில்லை. இயேசுவும் தகப்பனும் தாயும் வம்ச வரலாறும் இல்லாதவராக நித்திய நித்திய காலமாக வாசமாக இருந்த தேவகுமாரன் உலகத்துக்கு வந்தபடியினால இயேசு ராஜாவும் ஆசாரியனும். இன்னும் பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஒரு ஆசாரியன் ஒரு முறை தான் பிரதான ஆசாரியனாக இருக்க முடியும். ஏராளமான ஆசாரியர்கள் இருப்பாங்க. ஒவ்வொரு காலத்திலேயும் அவர்கள் சீட்டு போட்டு அந்த சீட்டு யார் மேல் விழுகிறதோ அவரை அந்த வருஷத்து பிரதான ஆசாரியங்க நியமிப்பார். அவ்வளவுதான். அடுத்த வருஷம் இன்னொரு பிரதான ஆசாரியர் வந்துடுவார். யோனா யோவானுடைய தகப்பனாகிய சகரியா இவ்விதமாகத்தான் ஸ்தோத்திரம் இவ்விதமாகத்தான் சீட்டை பெற்று ஆசாரியனாக பிரதான ஆசாரியனாக இருந்தான். அப்போதுதான் யோவானுடைய பிறப்பை குறித்து கபிரியேல் தூதன் அவருக்கு வந்து சொன்னார். எனவே இயேசுவை குறித்து நித்திய பிரதான ஆசாரியன் என்று எழுதியிருக்கிறது. இயேசு எப்படி பிரதான ஆசாரியர் இருக்கிறார்? பிரதான ஆசாரியன் மக்களுக்காக தேவனிடத்தில் பரிந்து பேசுகிறவன். ஒன்று யோவான் ரெண்டாம் அதிகாரம் ரெண்டு மூன்று வசனத்தில் என்ன எழுதியிருக்கிறது? என் பிள்ளைகளை நீங்கள் பாவம் செய்யாதபடிக்கு இவைகளை உங்களுக்கு எழுதுகிறேன். ஒருவன் பாவம் செய்வானானால் நீதிபரராக இருக்கிற இயேசு பிதாவிடத்தில் அவனுக்காக பரிந்து பேசுகிறார். ஒருவன் இன்றைக்கும் பாவத்தில் விழும்போது, ஒரு ஊழியனோ ஒரு விசுவாசியோ பாவத்தில் விழும்போது இயேசு பிதாவிடத்தில் எவ்விதமாக பிரதான ஆசாரியன் இரத்தத்தோடும் தூபத்தோடும் மகா பரிசுத்த ஸ்தலத்தில் போய் பிரவேசித்து விண்ணப்பம் பண்ணினாரோ, அதே போல இயேசு தம்முடைய கையை காட்டி இவனுக்காக காயப்பட்டேன், இவனை மன்னியும், இவனுக்காக ஜெபிக்கிறேன், இவனை மன்னியும், விடுதலையாக்கும் என்று பரிந்து பேசுகிறார். எனவே இயேசு ராஜாவும் ஆசாரியனுமாய் இருந்தார். யோவான் சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தின்படி அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்தார் என்ற வார்த்தையின்படி நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறபடியினால் நாமும் ஆசாரியரும் ராஜாக்களுமாய் இருக்கிறோம். அல்லேலூயா. அடுத்தபடியாக இந்த தரிசனத்தை பெற்ற யோவான் செத்தவனை போல விழுந்தாராம்.
ரொம்ப யோசிக்கணும். யோவான் இயேசுக்கு பிரியமானவர். அந்த கடைசி பந்தியிலே இயேசுடைய மார்பிலை சாய்ந்திருந்தவர், உயிர்த்தெழுந்த இயேசுவை கண்டவர். யார் எந்த உயிர்த்தெழுந்த சாயலை பார்த்தவனை செத்தவனே போல விழ வேணும்? ஒருவரிடத்துல நமக்கு நமக்கு ஒரு நம் நம்முடைய மாமிசம் பலவீனமானது. தேவனுடைய மகிமையை சகிக்கத்தக்கதான பலம் நமக்கு கிடையாது. தேவ மகிமை ஒருவரிடத்துல இறங்கும் போது அவன் செத்தவனை போல கிரியை செய்ய முடியாதவனாக காணப்படுகிறான். வேதத்தில் இதற்கு இன்னும் ஏராளமான உதாரணங்கள் உண்டு. யாத்திராகமத்திலே இயேசு மோசே ஜனங்களோடு பேசும்போது மலை பொய்க்கிறதையும் மலையிலே இடிமுழக்கங்களையும் மின்னல்களையும் கண்டபோது தேவன் மோசேயோடு பேசுகிறார். ஜனங்கள் பார்த்துட்டு நிற்காங்க. ஜனங்க பயந்து மோசேட்ட, மோசே தேவன் எங்களோடு பேச வேண்டாம், தேவன் எங்களோடு பேசுறாங்க செத்து போவோம், நீர் எங்களோடு பேசும் என்று சொல்கிறார்கள். எனவே தேவனுடைய வல்லமை வர வர அதை தாங்கத்தக்க பலன் அவங்களுக்கு இல்லாதபடியினால் யோவான் செத்தவனை போல விழுகிறான். என்ன பாருங்க, பழைய ஏற்பாட்டு தீர்க்கதரிசி ஆகிய தானியேலுக்கு எட்டாம் அதிகாரத்திலே தேவன் கடைசி கால செய்தியை வெளிப்படுத்துகிறார். அப்போது யோவான் தானியேல் சொல்லுகிறார், நான் சில நாள் வியாதிப்பட்டவனாயிருந்தேன். அந்த தேவ பிரசன்னத்தை தாங்க முடியாமல் வியாதி வந்தது. நமக்கு தெரியும், அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரத்தில் சவுலை கர்த்தர் சந்திக்கும் போது சவுல் பெரிய பராக்கிரமசாலி, உயர்ந்த படிப்பாளி, உயர்ந்த குலத்தில் உள்ளவன், பெரிய பணக்காரன், பிரதான ஆசாரியத்தில் வாரண்ட் வாங்கிட்டு போறான் தமஸ்குவில் உள்ள கிறிஸ்தவங்களை அரஸ்ட் பண்ணும்படியாக. ஆனால் தமஸ்குவின் வாசலிலே இயேசு அவரை சந்தித்த போது அவன் கீழே விழுந்து அவனுக்கு ஒன்றும் இல்லாமல், தான் எழும்பி நிற்க கூட தெம்பு இல்லாமல், கூட வந்தவங்க தூக்கி எடுக்கத்தக்க ரீதியில கண்களில் ரெண்டு கண்களும் கெட்டு முழங்கால நின்று, ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறீர் என்று கேட்டார். எனவே இன்றைக்கோ தேவ மகிமை ஒருவரை நிரப்ப நிரப்ப, தேக ரகசியங்கள் ஒருவருக்கு வெளிப்பட வெளிப்பட மாமிசம் செத்து அவங்க செத்தவனே போல் ஆகுறாங்க. இந்த அனுபவத்தை தான் வெளிப்படுத்தல் ஒன்றாம் அதிகாரத்தில் யோவான் பெற்றார். இந்த செத்தவனை போல கண்ட யோவானை கர்த்தர் அப்படி விட்டு விடல, பேசுகிறார். பேசும்போது முதல் வார்த்தை பயப்படாதே. இந்த பயம்ங்கிறது எல்லா தரப்பட்ட மக்களுக்கும் இருக்குது. எளியவங்க, சின்னவங்க மற்றவங்கள்ட்ட காட்டுவாங்க, முதிர்ந்தவங்க காட்ட மாட்டாங்க, மனதிலே வச்சு புழுங்குவாங்க, கர்த்தர்ட்ட அபயமிடுவாங்க. இதே அனுபவத்தை கண்ட யோவானுக்கு தேவன் சொல்லுகிற முதல் வார்த்தை பயப்படாதே. இன்றைக்கும் நம்முடைய ஊழியங்களிலே நம்முடைய ஜீவியங்களிலே ஏராளமான காரியங்கள் இருக்கும்போது கர்த்தருடைய சத்தம் அந்தந்த நேரங்களிலே ரகசியத்திலேயும் வெளிப்படவாகவும் தேவனுடைய வார்த்தையின் மூலமாகவும் பயப்படாதே என்ற சத்தம் நமக்கு தொனிக்கும். அடுத்தபடியாக அவர் என்ன சொல்லுகிறார், வலது கரத்தை தம்முடைய கரத்திலே வைக்கிறார். வலது கரம். இந்த வலது கரத்துக்கு ஏராள வலது புறத்துக்கு ஏராளமான விளக்கங்கள் உண்டு.
நாம் வலது ஒரு ஞானியுடைய இருதயம் வலது கரத்திலேயும் மூடனுடைய இருதயம் இடது கரத்திலும் இருக்கு என்று எழுதியிருக்கிறது. ஒரு பொருளை வலது கையில் பிடிக்கிறதுக்கும் இடது கையில் பிடிக்கிறதுக்கும் ஏராளமான வித்தியாசம் உண்டு. இந்த வலது கரத்துக்கு உள்ள தெம்பு இடது கையில் இருக்காது. எனவே வலது கரத்தை அவன் மேலே வைத்து அவர் ஆசீர்வதிக்கிறார், பயப்படாதே என்று சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அடுத்தபடியாக இந்த தரிசனமான இயேசு ஒன்னாம் ஒன்னாம் அதிகாரத்தில் ரெண்டு விஷயத்தை வெளிப்படுத்துகிறார். ஒன்று, ஏழு அக் ஏழு குத்து விளக்குகள் மத்தியிலே நிலையங்கி தரித்தவராய் இயேசு உலாவுகிறதையும், ஏழு நட்சத்திரங்களை தம்முடைய வலது கரத்தில் ஏந்துகிறதாகவும் காண்கிறார். இந்த குத்து விளக்கு என்பது சபை என்று வெளிப்படுத்தல் விசேஷம் ஒன்றாம் அதிகாரம் கடைசி வசனத்தில் சொல்லியிருக்கிறது. வேதத்தில் குத்து விளக்கு என்பது யாத்திராகமத்தில் ஆசரிப்பு கூடாரத்தில் அறிமுகப்படுத்தப்படுகிறது. ஆசரிப்பு கூடாரத்திலே குத்து விளக்கு சாயங்காலம் தொடங்கி விடியற்காலம் மட்டும் எரிந்து கொண்டிருக்க வேணும். விசுவாசிகளாகிய இஸ்ரவேல் ஜனங்கள் இடி குத்து விளக்கு எரியும்படியாக இடித்து பிழிந்த தெளிவான ஒலிய எண்ணெயை மோசே இடத்துல கொண்டு வர வேணும். இந்த குத்து விளக்கு மட்டும்தான் ஆசரிப்பு கூடாரத்துக்கு வெளிச்சம் கொடுக்கிறது. ஆசரிப்பு கூடாரத்துக்கு வெளியே வந்து எந்த இடத்துலேருந்து வெளிச்சம் வராது. இந்த குத்து விளக்காகிய இந்த விளக்கின் வெளிச்சம் மட்டும்தான் ஆசரிப்பு கூடாரத்துக்கு வெளிச்சத்தை கொடுக்கும். இந்த வெளிச்சத்தில் தான் பிரதான ஆசாரியன் ஒவ்வொரு நாளும் அப்பத்தை வைக்கிறதும் தூபபீடத்தில் தூபம் போடுறதும் ஆகிய ஊழியங்களை செய்ய வேணும். அது எதற்கு அடையாளம் என்றால், இந்த இருண்டு போன உலகத்தில் கர்த்தர் தம்முடைய சபையை ஊழி வெளிச்சமாக வைத்திருக்கிறார். இந்த குத்து விளக்கு ஒரு தாலந்து பொன்னினால் அடிப்பு வேலையாக செய்யப்பட வேணும். குத்து விளக்குக்கு ஏழு அகல்கள் இருக்குது, எல்லாருக்கும் தெரியும். அதை ஏழு பகுதியாக செய்து செய்து ஜாயின் பண்ணுறதல்ல, ஒரு தாலந்து பொன்னினால குத்து விளக்கையும் அதன் பாதத்தையும் அடிப்பு வேலையாக செய்ய வேணும். அடிப்பு வேலை என்பது சபைக்கு உபத்திரவம் உண்டு, விசுவாசிக்கு உபத்திரவம் உண்டு, ஊழியருக்கு உபத்திரவம் உண்டு என்பதை காட்டுகிறது. அந்த அடிப்பு வேலை என்பது பாடுகள் மத்தியில, உபத்திரவத்தின் மத்தியில ஊழியர்களும் விசுவாசிகளும் பொறுமையோடு இருந்து வெளிச்சம் கொடுக்க வேண்டும் என்பதை காட்டுகிறது. அடுத்தபடியாக ஏழு நட்சத்திரங்களை தமது வலது கரத்தில் ஏந்தி கொண்டிருக்கிறார். ஒரு பொருளை வலது கையில வைக்கிறதுக்கு ஒரு மரியாதை, வலது கையில தூக்குகிறதுக்கு ஒரு மரியாதை, வலது கையில ஏந்துகிறதுக்கு ஒரு மரியாதை. தேவன் உயிர்த்தெழுந்த இயேசுவானவர் ஊழியர்களை தமது வலது கரத்தில் ஏந்தி கொண்டிருக்கிறாராம். ஏன்? எப்போது அவருடைய கண்காணிப்பில் இருக்க வேணும். அவருடைய கண்காணிப்பை விட்டு விலகி விடக்கூடாது, சத்தியத்தை விட்டு விலகி விடக்கூடாது, கர்த்தருக்காக நிற்க வேணும். இன்றைக்கும் ஒரு ஊழியர் உண்மையானபடி கர்த்தருடைய அழைப்பை பெற்று பரிசுத்த அபிஷேகத்தை நடத்தப்படும் போது அவரை கர்த்தர் தமது வலது கரத்தில் ஏந்தி கொண்டிருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த வலது கையிலே கர்த்தர் ஏந்தும் போது அவருக்கு எந்த பாதிப்பும் வராதபடி கர்த்தருடைய ஆவியானவர் காக்கிறார். ஒருவேளை வலது கையிலே தாங்கப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு ஊழியருக்கு உ- உலகத்தின் மூலமாகவோ சமுதாயத்தின் மூலமாகவோ பிரச்சனைகள் வந்தாலும் யோபை போல அது அவருக்கு ஆசீர்வாதமாகவும் இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை கொண்டு வருவதாகவும் அநேகர் இதன் மூலம் கர்த்தரை மகிமைப்படுத்தவும் ஏதுவாக இருக்குமே ஒழிய ஒரு காலும் ஒரு ஊழியரை ஒரு சோதனையானது கீழே விழ தள்ளிவிட முடியாது. ஆனால் இந்த நட்சத்திரம் தேவ சித்தப்படி கர்த்தருடைய க- ஊழிய ஊழியம் செய்வது தான் அவருடைய வலது கையில் இருக்கும். நீங்கள் தொடர்ந்து அவருடைய பகுதியில் ப- பதிவுகளில் படிப்பீங்க. சில நட்சத்திரங்கள் தாறுமாறாக ஓடுது, மார்க்கம் தப்பி. சில நட்சத்திரங்கள் இருக்க வேண்டிய இடத்துல இல்லாமல் கீழே விழுந்து தரையில் கிடக்குது. இன்றைக்கெல்லாம் கண் முழிச்சு பார்க்கும்போது இந்த ரெண்டு விஷயமும் தாராளமாக நடக்கிறது. கர்த்தருக்கு சித்தமாக நான் தொடர்ந்து ஒரு பதிவில் நான் அந்த மார்க்கம் தப்பி அலைகிற நட்சத்திரம்னா என்ன, அது கீழே விழுகிற நட்சத்திரம் என்ன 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 என்பதை நமக்கு ப- தெளிவாக பார்ப்போம். எனவே இந்த அதிகாரத்தை நான் இதோடு நிறைவு செய்ய விரும்புகிறேன். இந்த வெளிப்படுத்தல் என்றால் என்ன, அது யாருக்கு எழுதப்பட்டது, அது யாரால் யாருக்கு எழுதப்பட்டது என்பதை நான் தெளிவாக சொல்லவில்லை. ரெண்டு வார்த்தை சொல்லிவிடுகிறேன். அந்த காலத்தில் சின்ன ஆசியா அல்லது ஆசியா மைனர் என்று சொல்லப்பட்ட இடத்துல ஏழு சபைகள் இருந்தது. அந்த ஏழு சபைகளுக்கும் இந்த காலத்தில் உள்ளது போல உள்ள பெயர்களை க- கிடையாது. அந்த காலத்தில் உள்ள ஏழு பட்டணங்கள் அவைகள்: எபேசு, சிமிர்னா, பெர்கமு, தியத்தீரா, சர்தை, பிலதெல்பியா, லவோதிக்கேயா. இந்த ஏழு பட்டணத்திலே உள்ள ஏழு சபைகளுக்கும் தான் இந்த செய்தி எழுதப்பட்டது. எழுதப்பட்டு எழுதினது திவ்ய வாசகனாகிய யோவான். எழுதப்பட்ட இடம் பத்மதீவு. வருஷம் கிபி அறுபத்தி ஐந்து என்று கணக்கிடப்படுகிறது. எனவே வெளிப்படுத்தின விசேஷத்துடைய முகவரியாக இந்த வ- ஒன்றாம் அதிகாரத்தை நாம் தியானிச்சிருக்கிறோம். நிச்சயமாக கேட்ட உங்களுக்கு ஒரு தெளிவு உண்டாயிருக்கும் என்று விரும்புகிறேன். இந்த பதிவுகளை தொடர்ந்து பாருங்கள். வேத பிரியர்களுக்கு இது ஒரு விருந்தாக அமையும் என்பதில் சந்தேகம் கிடையாது. அவர் வேத பிரியர்களாகிய உங்கள் நண்பர்களுக்கு அறிமுகப்படுத்துங்கள். நிச்சயமாக தெய்வ வேத வசனத்தின் மூலமாக வருகிற ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.